நம சித்தேஷா. சந்தியாகல சமயத்திற்காக மின்மேல் இணைந்த பவ்யர்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்று தொடர்ந்து சமய நிகழ்வை நடத்தி தருமாறு திருமதி சுமதி பாஸ்கர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
நன்றிங்க ஜி. அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. சமயக் தர்ஷனம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். பஞ்சபரமேசி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனந்தானந்த சித்தபரமேசி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. முதல் நிகழ்வு தீபாரதி. இதனை வழங்கிட சகோதரி நிர்மலா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
வணக்கங்கம்மா. எல்லாருக்கும் ஜ சமய தரிசனம் ஜெய ஜினேந்திரா. அழைத்தமைக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி. அதிஜின ஆதிஜின தே பகவருக்கு தீபாரதி, அதிஜின தேவருக்கு தீபாரதி, ஐம்பது மருள் சம்பவர்க்கு தீபாரதி, அபிநந்தனநாதருக்கு தீபாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீபாரதி, சுகமருள் சுகமருள் சுபாசுவர்க்கு தீபாரதி, ஜோதி சந்திர பிரபதமக்கு தீபாரதி, புஷ்பதந்த தேவருக்கு தீபகாரதி, புகழ் சீதளநாதருக்கு தீபகாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, ஜெயம்ச தேவருக்கு தீபாரதி, ஸ்ரீவாசு பூஜ தேவருக்கு தீபாரதி, விமலநாத அமலருக்கு தீபாரதி, வீடு சேர் அனந்தருக்கு தீபாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபாரதி, குந்துவெனும் கோமாவிற் கோமாருக்கு தீபாரதி, கொழுவுமர தீர்த்தங்கருக்கு தீபாரதி, நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீபாரதி, நம் நம் முன்சுவரர் தமக்கு தீபாரதி, அமித இசை நமியருக்கு தீபாரதி, ஹரிஷ நேமிநாதருக்கு தீபாரதி, பச்சை வண்ண பாசுவர்க்கு தீபாரதி, பகரு மகாவீரருக்கு தீபாரதி, பகரு மகாவீரருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. வணக்கம்மா, நன்றிம்மா. இல்லைம்மா, இந்த ஃபேன் ஓடுறது.
நன்றிங்கக்கா. தீபாவளி நம்ம சகோதரிகள் ஒருவர் படிக்கலாம். நம்ம தொடரலாம்.
சமக் தர்ஷனங்க.
ஆ ஆ
அழைத்தமைக்கு நன்றி. முதலில் பஞ்சமந்திரம் குறவும். ஜினா நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம் ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திம மூர்த்தவயோ ஜனபிம்பா விவந்தேதகம் கர்ண ஸ்ரீகால கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாலார்க்க கேமலாபம் பாலார்க்க கேமலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்ச தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே விரஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடு பேர் அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜனமகித நூ பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித விந்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நேத சேமந்திரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்ரதிம ஜனாலய ஜனபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜனாஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மேபியோ சோடச பாவன காரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரிய சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரவிய நவபதார்த்தஸ்ய அத்யா அத்யாசாதனாய தியாகானுஷ்டிதாய பிரதோஷ் புரோஷதோபோத்யதன புரோஷதோ யோதனாய சர்வதோஷ பிராய சித்தேப்யோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்ரோத்திரத பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜெந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரகூடம் சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தோரு அக்கிரத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகி ஐநூறுகள் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசானமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிரத்திம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் பிரத்யேகம் பிரத்யேகம் சுவாமி சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்களை தரித்த திரியோதசகிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு சரிசமத்திற்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளையும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் பிரத்யேகம் பிரத்யேகம் சுவாமி சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பக்தி செய்து வணங்கள் வைத்தமைக்கு நன்றி, மிகவும் நன்றி.
நன்றிங்க. நன்றிங்கக்கா. பக்தி செய்து வணங்க தங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்து லகு சுராக பிரதிகிரமணம் சித்ரா ஆரம்பிமா.
நன்றி.
நன்றிகள்ப்பா. சம்யக் தரிசனம் ஜெயிச்சு. நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். தரிசனத்துதி. தரிசனம் தேவ தேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானாம் தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானாம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானா சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானா பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானாம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானாம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அரகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக.
மங்களம் பிரஷமேஸ்வரஹ. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. அடுத்தவங்க வாசிங்கம்மா.
என்னவா நீ படிச்சிருமா?
நான் நான் படிக்கட்டுங்கம்மா?
ஆ படிங்க படிங்க படிங்க.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். அடுத்து அம்மா படிக்க சொல்லட்டுமா?
ஆ படி ஆ படி சொல்லுமா படி சொல்லுமா.
ஹே பிரபு ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்மாசனம் எப்போதும் நடைபெறுகிறது.
படிங்கக்கா.
தொடருங்கம்மா.
நிர்மலாக்கா படிங்க. நிர்மலாக்கா, பேபி அக்கா, அம்சாக்கா, தனலட்சுமி படிமா.
படிக்கிறேங்க.
படிங்க.
எதில் விட்டாங்க?
இது மேலும் மூணு தண்டங்கள்.
ஆஹ் மூணு தண்டம். மன வச்சன காயம் சையங்கள் மாயை நித்யா நிதானம் மூணு காரக கார் கரவகங்கள் தற்பெருமை ரச இல்லைங்க.
காரவங்கள் ஆ தற்பெருமை
ரச ரித்தி சதா மூணு மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், நாலு வகை ஆப்ஜ தியானம், இஷ்ட விநாயகம், அவிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், ரௌத்ர தியானம், இம்சானந்தம், நித்ய மிஷானந்தம், தேயானந்தம், சம்ரட்சணானந்தம்,
ஆ போதுங்க.
ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை இவைகளில் நான்கு அனாதி காலமாக மித்யா மித்யாத்வ அஜ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக என்னை மாற்றி மாற்றிக்கொள்கிறோம் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம்.
ஆ போதுங்கக்கா அக்கா, போதுங்க அக்கா, அம்சாக்கா. ஆ பேபி அக்கா நிறுத்திக்கோங்க, நிறைய இருக்காங்க, இன்னைக்கு படிக்கலாம். அம்சாக்கா படிங்கக்கா.
நீங்க படிங்க ஆண்டி, கொஞ்சம் வேலையா இருக்கேன்.
அப்படியா, சரி.
யாருன்னா படிக்கிறாங்களா?
ஆ படிங்க படிங்க. மற்றும் எதுவரை நல்லறிவு மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ.
எதுல இருந்துங்க? தற்புரை மூடும் மாஷ பாஷாண்டி முடம் ராஜகதை உணவு கதை.
ஆ படிங்க படிங்க, அதில் படிச்சுட்டு வாங்க.
பீடா சிந்தனை நிதான பந்தம் நாலு ரௌத்ர தியானம் இம்சானந்தம் ரிஷானந்தம் சேயானந்தம் சம்ரிஷணானந்தம் நாலு விகதைகள் ஸ்ரீகதை ராஜகதை உணவு கதை திருடுகதை இவைகளில் நான் அனாதிகாலமாக மித்யாத்த அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம்.
அது
மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எனக்கு இப்போது எங்களுக்கு இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தவங்க தொடர்றீங்களா?
ம் ஜென் ஆ ஜெனபாரதி.
படிக்கிறேன்க்கா.
ம்
நிலையில் மறதியின் மூலம் நிகோதம் ஏழு லட்சம், மண்ணு உடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம். தொடருங்கக்கா.
அண்ணா தரணி அண்ணா.
ஆ படிக்கிறேங்க.
ஆ
மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நான்கு லட்சம் யோனி மற்றும் நூற்றி தொண்ணூத்தொன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி குலத்தில் சூட்சமும் பா பாதரதம் பர்யாப்தம் நிர்விருத்தியாபர்யாப்தம் லப்தியா லப்தியாபர் பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றிங்க.
ஆ
ஏ பகவான், ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வேதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால். தொடருங்கம்மா.
படிங்க படிங்க, முடிச்சிடுங்க.
முடிச்சிருவா? ஓகே.
ம்
பதினஞ்சு பிரமாத வசத்தினால் பனிரெண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கள், ஆஹ் சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினங்களை வந்தனை செய்கின்றோம். அடுத்தவங்க தொடர்.
முடிச்சிடுமா? எஸ்எஸ் படிங்க.
சரிங்கக்கா. அக்ரு கிருத்திமா அக்கிருத்திமா ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம்.
முனிவர்கள் முனிவர்கள்
மூன்றுல இருந்து
ஆ
முனிவர்கள், ஆரியர்கள், சிராவகர்கள் மற்றும் பிரதமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கக்கா.
ஆ பிரேமாக்கா.
ஆ பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால் சாமாயகத்தில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால், மற்ற மற்றும் நாங்கள் ராக தோஷம் தோஷம்
ராக துவேஷம்.
வே
ராக தோஷம் பரிணாமத்தினால்
மேல காக்கா, மேல ஒரு வரி பட அக்கா.
விளையாட்டு, கேலி, கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்திய பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
படிக்கிறீங்களாக்கா நீலகேசிக்கா? எல்லா உயிர்களிடமும் படிக்கிறீங்களா நீலகேசிக்கா?
படிக்கிற படிக்கிறேன்க்கா. எல்லா உயிர்களிடமும் என்னுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும்.
ஆ
எல்லா உயிர்களும் என்னை மன்னிக்கட்டும். நானும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறேன். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வேன். எனக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். என்னில் எந்த நிலையிலும் என்னுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். அடுத்தவங்க படிங்கக்கா.
ம் எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். சித்ரா முஸ்லிமா.
ஓகே, நன்றி. ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவ பிரதிகர்மணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். அந்த பரமேஸ்வர பகவானுக்கு நமோ நமோ. அனந்த அனந்த சித்த பரமேஸ்வர பகவானுக்கு நமோ நமோ. வாய்ப்பு கொடுத்தமைகளுக்கு நன்றி.
பிரதிக்கிரமணம் வாசித்த அனைத்து சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. முடிச்சிடலாமா? இதோட டைம் ஆயிடுச்சு.
முடிச்சிடலாம்க்கா.
ஆ ம் திங்கள் மும்மா சொல்லுங்க சொல்லுங்க ஜி.
இறுதியாக ஒரு மூன்றே நிமிஷம் கரெக்டாக சொல்லுங்க.
ஆ
ஏழு நாற்பத்தி ஏழு, ஏழு ஐம்பதுலாம் முடிச்சிடுறேன். யாருன்னா சொல்லுங்க.
ஆ சரிங்க.
நீலகேசியம்மா, நீங்க என்ன படிச்சீங்க இன்னைக்கு?
பிரதிக்கிரமணத்துல ஒரு இது கர்ம சயமாகும் அப்படின்ற ஒரு விஷயம் படிச்சேங்க ஐயா.
என்ன திரும்ப படிங்க.
ஒரு நிமிஷம் அக்கா. எந்த சுமதி அக்கா கரெக்டா எந்த பத்தின்னு சொல்லுங்களேன்.
ஆ
அறுபத்தாறு ஐம்பத்தி எட்டு
இல்லையும்
அறுபத்தி
அறுபத்தி அறுபத்தி
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை சமாதி மரணம்.
ஐம்பத்தி ஐம்பத் ஐம்பத்தஞ்சாம் பக்கம் நடு ஐம்பத்தி அஞ்சாம் பக்கம் ரெண்டாவது பாராமா.
அக்கா எல்லா உயிர்களிடம் அதுதானுங்க.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
எல்லா உயிர்களிடம் என்னுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் என்னை மன்னிக்கட்டும்.
ஒரு ரெண்டு
நானும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறேன். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வேன்.
மூணு பாயிண்ட்,
அக்கா
எனக்கு
நாலு பாயிண்ட்,
ம் படிங்க படிங்க.
எனக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் என்னுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும்.
ஏழு பாயிண்ட். இந்த ஏழா பிரிச்சுக்குங்க. இது நீங்க எடுத்துக்கிட்டதுனால இது யாருடைய வாய்ப்பு?
என் நானா என் நானா ட்ரை பண்ணி தாங்க ஐயா இன்னைக்கு படிச்சேன்.
நீலகேசி அம்மா எடுத்துட்டீங்கன்னா நீல என்னம்மா?
நானா ட்ரை பண்ணி தாங்க ஐயா எழுந்து உட்காந்து படிச்சேன்.
அப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்தது. நீங்க எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க?
அ. என்னால முடியும் அப்படின்றத நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கேங்க ஐயா.
இந்த ஒரு பொருள் வருதுன்னு தெரிஞ்சிருச்சிங்களா உங்களுக்கு?
ஆ சரிங்க ஐயா.
வந்துருச்சிங்களா?
ஆ புரிஞ்சுதுங்க ஐயா.
வேற எதாவது வந்துருக்கலாம் இல்லையா? வேற எதனா ரெண்டு வாக்கியம் வந்திருக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க ஐயா.
இவங்க யாரும் எனக்கு பகை ஒன்றும் வயிறு பாவம் கிடையாது, எல்லாருமே மைத்திரி பாவம் இருக்கு. ஸோ அந்த வாசம் என்ன வந்து சொல்ல வரேன்.
ஆ.
ஸோ நீங்க படிச்சிருக்கலாம், ரெண்டு பேரும் முள்ளையும் படிச்சிருக்கலாம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. ஆ, ஆ. ஆ.
ஸோ அந்த மாதிரிதான் நமக்கும் பொன் தரும் பொண்ணா நமக்கு வந்து கதவு தட்டுது. நம்ம என்ன பண்றோம்?
ஆ.
ஆஹ் புள்ளி வருது புள்ளி வருது, இது பக்கத்து மாதிரி வேற யாருன்னா வந்திருப்பாங்க, இதுதான் பேச வந்திருக்கோம். நம்ம தூங்குற மாதிரி நடிச்சுங்கிறோம்.
ஆ, ஆமாங்க. ஆ.
ஃபோன் அடிக்கும், பார்ப்போம், யசோதை அம்மாவா, இவங்க இதுக்குதான் வருவாங்க, சரி வேற எதனா பார்க்கலான்ட்டு இது பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் நம்ம பொன் தரும் பொன்னான வாய்ப்புல மறந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ.
ஸோ இப்போ நமக்கு கிடைச்சது அப்படின்னும் பொழுது அதை நம்ம எடுத்து பார்க்கணும். அதை எடுத்து பார்க்கும்போது நமக்கு அது கிடைக்கப்பெறும். அந்த வகையில் அறத்தை நம்ம நமக்கு என்றும் எங்கும் எப்பொழுதும் உதவி புரியும்.
ஆமாங்க.
நன்றிம்மா.
சரிங்க. நீங்க இன்னைக்கு இவ்வளவு பேசவும் தாங்க ஐயா என்னால என்ன சொல்றது, க- அந்த கர்ம சயமானதால் தான் எழுந்து என்னால உட்கார்ந்து படிக்க முடிஞ்சது. அது அது கரெக்டு தாங்க ஐயா நீங்க சொல்றது. நானே எனக்கு எனக்கு நானே எல்லாத்தையும் சொல்லி ட்ரை பண்ணாதான் என்னால முடியும்ன்றது இப்ப தெரிஞ்சுக்கினேங்க ஐயா. ஹலோ.
நன்றிங்கக்கா. முடிக்கலாமா? திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குலாரத்தினோரும் இனிது ஒழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்தமை நூல் புகழுடன் பொலிகமிக்கே. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் இந்த மாலை நேர சாமாஜ்யத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமயக் தரிசனம். மீண்டும் நாளை காலை தர்ம தியானத்தில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றிம்மா.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். நன்றி சுமதி, உங்களுக்கு ஸ்பெஷல் நன்றி. குரூப்ல கரெக்டா அதை பிரிச்சு போட்டிருந்தீங்க. உங்களுக்கும் சுமங்கலி அக்காவுக்கும் நன்றி.
சம்மக் தரிசனங்க அனைவருக்கும் சம்மக் தர்ஷினி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜெய் ஜினேந்திரா.
கண்டிப்பா
அது கரெக்டா போட்டிருந்தது எல்லாருமே ஃபாலோ பண்ண முடிஞ்சது. கரெக்டா பிரிச்சு போட்டிருந்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆஹ் ஆமா எல்லாரும்
நன்றி அக்கா.
ஆமாக்கா, சுமதி அக்கா உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாரும் உங்களோட முயற்சி தான்.
உம் அந்த டீச்சருங்கிறத டைம் டேபிள் போட்டீங்க இல்லையா, அதுதான்
புரியல.
யாருன்னா ஒருத்தர் குரு மாதிரி வேணும் இல்ல, போறதுக்கு வேணும் இல்ல. நீங்க போட்டீங்கன்னா நாங்க
ஆ கண்டிப்பா
அந்த டைம் டேபிள்
கரெக்டா படிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
பிரிக்கலாம்லக்கா. சுமங்கலி அக்காவுக்கும் நன்றி. ஏன்னா அவங்க குரூப்ல போட்டாங்க, அங்க எழுத முடிஞ்சது.
அனைவருக்கும் சமயம் நாளைக்கு
எல்லாருமே நல்லா பண்ணோம். அதுதான் ரொம்ப பாராட்டு.
அது அதான் அதுதான் சிறப்பு.
யாருமே ஒருத்தரும் இது பண்ணாம ரொம்ப நல்லா பண்ணோம்.
சுமதி அக்கா,
கரெக்டா இப்ப கூப்பிடுற மாதிரி கூப்பிடல, அப்படியே அடுத்து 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 கரெக்டா வந்தது.
கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயம் இருந்துச்சு.
சுமதி அக்கா.